Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் விமர்சகரும் தவெக ஆதரவாளருமான திரு Manikandan வீராசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் vijay நேற்று வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு.
வணக்கம் சார்.
இந்த மாதிரி டெல்லி போனாரு, ரகசிய டீல் முடிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டை அடமானம் வைக்க தான் போனீங்களா, இடிக்கு பயந்துட்டு போனீங்களா, என்ன இதெல்லாம்? நீங்க வந்து ஆஹ் கிட்டத்தட்ட நான் உங்களை நாங்க அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், அதிமுக நே நேரடி உலக கூட்ட கூட்டணி, நீங்க மறைமுக கூட்டணிங்கிறத இப்ப உறுதிப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன ஆதாரத்தோட சொல்றாரு? சிஎம் வெளிப்படையா நான் என்னெல்லாம் பேசினேன் என்னெல்லாம் பண்ணேன்னு வெளிப்படையா போட்டாரு. நிதி ஆயோக் கூட்டத்துல எல்லா மாநில முதலமைச்சர்களும் கலந்துக்கிறாங்க, நிதிஷ்குமாரே கலந்துக்கல, அவங்க பேக் போனா இருக்க நிதிஷ்குமாரே கலந்துக்கல. இவ்வளவு அதுக்குள்ள நுட்பங்கள் இருக்கும்போது அதை எதையும் பார்க்காம பொத்தாம் பொதுவா ஒரு அறிக்கை கொடுக்கறது சரிதானா?
இல்ல, இப்போ பாத்தீங்கன்னா அவரு கேட்கறது கேள்வியோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த மூன்று ஆண்டுகள்ல வந்து மாண்புமிகு நம்ம தமிழகத்தின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்து கொள்ளவே இல்லை. தமிழர்கள் நலமும் அப்பவும் இருந்தது, அப்பவும் ஃபண்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கல, அப்பவும் பிரச்சனைகள் இருந்தது. இன்னும் சொல்ல போனா இதை விட தீவிரமான பிரச்சனைகள்லாம் இருந்தப்ப கூட அவர் வந்து போய் சந்திக்கல. நம்ம வந்து சந்திச்சது சந்திச்சதை வந்து தவறே கிடையாது. மத்திய அரசும் மாநில அரசும் வந்து கண்டிப்பா எப்பவுமே இணக்கமா இருக்கணும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனா சூழ்நிலை என்னன்னா, இப்போ அவர் போனதுக்கு ஏன் இவ்வளவு கேள்விக்குள்ளாகுதுன்னா, இப்போ தமிழகத்தில் நடக்கிற அரசியல் சூழல்ல இவர் போனதுனால இப்ப நீங்களே சொல்றீங்க, முன்னணி பாஜக இருக்க முன்னணி த தலைவர்களே, அதாவது வந்து பிற மாநில முதலமைச்சர்களே கலந்தா கலந்துக்காத பட்சத்துல இவர் வந்து தமிழக முதல்வர் வந்து போயிருக்காரு. இவருக்கு உண்மையிலேயே அங்க வந்து நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க, அதுல வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை. இவர் முன்வரிசையில வச்சிருக்காங்க.
ம்
அதுல வந்து ஒரு தமிழக தலைவரா தமிழ்நாட்டின் முதல்வரா அவங்களுக்கு கொடுத்த அந்த மரியாதையில நம்ம வந்து உண்மையிலேயே அகம் மகிழ்றோம். அதுல வந்து இல்ல, அதுதான் சொல்றேன், அகம் மகிழ்றோம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை.
ஆனா vijay சந்தேகப்படுறாரு. ம் ம்
நீங்க உண்மையிலேயே மக்கள் பிரச்சனை போய் பேசியிருந்தீங்கன்னா உண்மையிலே வரவேற்கிறோம்.
ம்
தமிழக வெற்றி கழகமும் சரி, திரு vijay அவர்களும் சரி வரவேற்பாங்க. ஏன்னா இந்த அரசியல் சூழல்ல அவர் போகும்போது தான் இங்க வந்து கேள்விக்குரியது. ஏன் அந்த கேள்வி கூட திரு vijay அவர்கள் கேட்கிறாருன்னா, திரு vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இவங்க என்ன சொன்னாங்க, இதே திமுகவும் சரி முதலமைச்சரும் சரி ஒருமையில பேசினாங்க. அவரு திரு vijay அவர்களை வந்து ஒருமையில பேசினாங்க. நேத்து வந்தவங்கலாம் ஆட்சியை பிடிக்கணும்னு பாக்குறாங்க, திமுக வந்து ஒரு ஆலமரம் பிளேடை வச்சுலாம் வெட்ட முடியும், இன்னும் வந்து ரொம்ப வேற தளங்கள்லாம் போய் வந்து பேசினாங்க. பட் அந்த மாதிரிலாம் பேசுறப்ப ரொம்ப நாசுக்கா பேசுறாங்க. ஏன் அதை கூட இதை சொன்னாருன்னா, பாஜகவோட பி டீம் தாவேகான்னு சொன்னாங்க. இதே டீம் தான், இதே முதலமைச்சர், இதே திமுக.
இப்ப வரைக்கும் அந்த விமர்சனம் இருக்கு.
இல்ல சார், அதான் சொல்றேன், பாஜகவோட பி டீம்னு சொல்லும் போது அப்போ வந்து இனித்துது. இப்ப அதே கேள்வி வந்து இவர் சொல்லும் போது கசக்குதான். சோ நீங்க என்ன வந்து பதில் கொடுக்குறீங்க, அதுக்குதான் வந்து இவங்க வந்து திருப்பி வந்து பதில் பேசுறாங்க.
ம் இல்ல, இங்க நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு அரசியல் சூழ்நிலை, இங்க ஒரு இடி ரெய்டு நடக்குது, அதை ஒட்டி முதல்வர் போறது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிறதுன்றது நீங்க அதை அங்க விற்கிறீங்க. ஆனா என்னன்னா உச்சநீதிமன்றம் தடை கொடுத்துட்டாங்கல்ல, இடி விசாரணைக்கு தடைன்னு கொடுத்ததுக்கு அப்புறம் நிதி ஆயோக் கூட்டங்கிறது உங்களுக்கு தெரியும், எல்லா மாநில முதலமைச்சர்களும் கலந்துக்கிறது ஒரு திட்டமிட்ட நிகழ்வு. இன்னைக்கு முடிவு பண்ணி நாளைக்கு வரதில்லை. ஒரு மாதங்களுக்கு முன்னாடியே யார் யாரெல்லாம் கலந்துக்க போறா, என்ன பண்ண போறா, ஏன்னா அதனுடைய தலைவர் பிரதமர். ஸோ அவருடைய டேட் எல்லாம் நீங்க லாக் பண்ணணும். அதுல நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. இது எல்லாம் எதுவுமே தெரியாம இடி ரைடுக்காக தான் முதல்வர் போனாருன்றது எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல அந்த இடைக்கால தடல் பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் சம்பந்தமான ஒரு வழக்குக்கு தான் வந்து உங்களுக்கு இடைக்கால தந்தன.
கரெக்ட் கரெக்ட்.
இன்னும் பல்வேறு ரைடுகள் வந்து வர காத்துட்டு இருக்கு. வருமுன் காப்போம் திட்டம் இது பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடாது, ஈடி வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு சந்திப்பா ஏன் அது இருக்கக்கூடாதுன்றதுதான் தலைவர் விஜயோட நிலைப்பாடு.
ம் ம்
சோ வந்ததுக்காக வந்து கிடையவே கிடையாது. அதுல நீங்களே வந்து தெளிவு இருக்கு, நீங்களே இப்ப சொல்றீங்க அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இவர் அதுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது, அப்படி பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னாலும் இன்னும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு, பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து நிச்சயமா உங்களுக்கு தெரியும், ஆம் ஆத்மி என்ன ஆனாங்க உங்களுக்கு தெரியும். டெல்லியில இந்த மதுபான ஊழல் நிச்சயமா பண்ணுவாங்க.
அதே மாதிரியே இப்ப திமுகவும் இது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து பாஜகவோட எல்லா தந்திரங்களும் வந்து அவங்க வந்து பயன்படுத்துவாங்க, நம்ம வந்து பயன்படுத்துவாங்க.
ம்
ஆனா அதை தாண்டி ஒரு இணக்கமா பேசுறதுனாலதான் இந்த கேள்விகள்லாம் வந்து வருது.
இல்ல சார், இணக்கம்னு எங்க போறீங்கன்னு கேக்குறேன். இப்போ ஒரு மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் எல்லா டீ பார்ட்டி கலந்துக்கிறாங்க, எல்லாரையும் கை கொடுக்குறாங்க, எல்லாத்துட்டையும் பேசுறாரு. இதுல என்ன இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்ல சார், அதுதான் சார் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இவங்க முதல்ல இருந்தே இல்ல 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 அப்படிலாம் அப்படிலாம் நம்ம வந்து சொல்லவே இல்லை.
நீங்க கலந்துக்கிட்டா கூட உன் மூஞ்ச நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு வரணும்னு vijay எதிர்பார்க்கிறாரா? ஆஹ்
தொடர்ச்சியா நீங்க வந்து ஐயா கலைஞர்களோட சிலை திறப்புல ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க கேட்கறத அவங்க எதுவுமே வந்து மறுக்கவே இல்லை.
ம்
சிலை திறப்புக்கு வந்து மத்திய அமைச்சரே வந்தாங்க. சோ அந்த மாதிரி பல்வேறு நெருக்கமான விஷயங்கள் இருக்கு. இப்ப இன்னும் சொல்ல போனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் கூட பாஜக கொடுக்குற நெருக்கடியை கூட பாஜக வந்து திமுக வந்து கொடுக்கறதில்லை. எப்பவுமே சரி, இவங்க வந்து அந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் திமுக எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே இருப்பாங்க. சோ அதனோட விலைப்பாடு தான், அதோட நிலைப்பாடு தான் இன்னைக்கு திமுக வந்து இங்க ஸ்மூத்தா வந்து இருக்காங்க. அதனால வந்து அவர் சொல்றாரு பாஜகவும் ஆமா சார் ஸ்மூத்தா தான் சார் இங்க போயிட்டு இருக்கு.
என்ன சார் ஸ்மூத்தான்றீங்க? அவ்வளவு கடுமையான விமர்சனம், மோதல், நிதி தர மாட்டாங்கிறாங்க, நிதி தர முடியாதுன்னு நிக்கிறாங்க சார் மத்திய அரசு.
இல்ல நீங்க நீங்க யோசிச்சு பாருங்களேன். இது வந்து இல்ல இல்ல நான் சொல்றது வந்து மத்திய அரசு இல்ல இல்ல நான் சொல்றது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இருக்கிற பிரச்சனை.
இவ்வளவு மோதல் நடந்துட்டு இருக்கு, ஸ்மூத்தா ஆட்சி நடக்குதுன்றீங்க.
நான் சொல்றது வந்து பாஜகவும் திமுகவும் எவ்வளவு ஸ்மூத்தா இருக்காங்கன்னு நான் சொல்ல வரோம்.
ம் என்ன ஸ்மூத்தா இருக்காங்க சார், எனக்கு புரியல.
ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்காங்க.
ம்
இது வரைக்கும் என்ன என்ன நீங்க இப்ப வரைக்கும் பாஜக ஏத்தி இவங்க என்ன திமுக என்ன நீங்க நிலைப்பாடு?
என்ன செய்யலன்னு நீங்க vijay ஒரு பட்டியல் கொடுக்க சொல்லுங்க, என்ன செய்யலன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா நீங்க அடுத்தவனை கேள்வி கேட்கறீங்களா, நீங்க வந்து பி டீம் சி டீம்னு சொல்லும் போது அதே கேள்வி உங்களுக்கு வைக்கும் போது விமர்சனத்தை எதிர்கொண்டுதான் ஆகணும்.
ம் கரெக்ட்
இங்க
கரெக்ட் சார், விமர்சனத்தை எதிர்கொள்ளணும். அந்த அந்த விமர்சனத்துல ஒரு தார்மீக நியாயம் இருக்கு.
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது.
அந்த விமர்சனத்துல ஒரு தார்மீக நியாயம் இருக்கணும்ல. முதலமைச்சர் நிதி ஆயோக்குக்கு போறாரு. நான் இன்னும் சொல்ல போனா திரு காங்கிரஸை சேர்ந்த ரேவந்த் ரெட்டி கலந்துகிட்டாரு. டெல்லியில திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியவே முடக்குன ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் பிரதமர் கையை இப்படி குனிஞ்சு வணங்குறாரு. சோ இப்படி அங்க வந்து ஒரு அரசியல் மாண்பு, அரசியல் பண்பு இருக்கு, எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க. இது கூட தெரியாம vijay அரசியல் ரீதியா விமர்சிக்கிறது சரிதான்.
இல்ல தெரியாது இல்ல இல்ல சார், அவரும் ஒரு கட்சி அரசியல் தலைவர், அரசியல் ரீதியா அவர் வந்து பேசுறாரு.
அப்ப அந்த அறிக்கையில நீங்க ஒரு வரியை ட்ரோல் ஆயிட்டு இருக்கு, அந்த வரியை கவனிச்சீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல.
என்ன ட்ரோல் ஆயிட்டு இருக்கு?
அதுல வந்து பாஜகவே பாஜக அல்லாத முதல்வர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கும் போது அப்படின்னு ரெண்டாவது வரியில கடைசி வரி இருக்கு. பகவந்த் மான் ஆம் ஆத்மி, ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ். அப்ப அவங்கெல்லாம் பாஜக அல்லாத முதலமைச்சர்கள் தானே?
இல்ல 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 அவரு சொல்றது என்னன்னா எல்லா மாநில முதல்வர்களும் வந்து போல இதுல அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகளும் வந்து பெருசா வந்து போல.
ஓகே,
ஏன்னா இங்க இருந்தும் சரி நிதி ஆயோக் சம்பந்தமா நீங்க போகும்போது துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து பெருசா போகல. அதனாலதான் இது வந்து இவ்வளவு விமர்சனத்துக்குள்ளானது. இப்ப இது வந்து ப்ராப்பரா நீங்க புரோட்டோகால் பிரகாரம் வந்து முதலமைச்சர் போய் சந்திச்சாருன்னா அதை யாரும் வந்து விமர்சனம் சொல்ல போறதே இல்லை.
புரோட்டோகால் தானே சார் இது?
புரோட்டோகால் தான் சார். நான் சொல்றது என்னன்னா அந்த அந்த ஃபுல் ஃபிளெட்ஜ் அதிகாரிகள் வந்து பேசலன்னு சொல்ல வரோம்.
சார், நிதி ஆயோக் வந்து ஒரு கிட்டத்தட்ட நீங்க பிளானிங் கமிஷனை தான் அவங்க வந்து நிதி ஆயோக்னு மாத்துனாங்க.
ஆமா
அதனுடைய தலைவர் வந்து பிரதமர் தான். தமிழ்நாட்டுல பிளானிங் கமிஷனுடைய தலைவர் முதலமைச்சர் தான். சோ அப்போ மத்தியில இருக்கிற தலைமையும் மாநிலத்தில் இருக்கிற தலைமையும் அந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுன்றது என்ன ரூல்ஸ் படி கரெக்ட் தானே?
சார், நம்ம சொன்னாலும் அது விமர்சனம். இப்போ vijay எங்க தலைவர் மட்டும் அதை சொல்லுங்க, இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
அதுல விமர்சனங்கள் வரும் இவங்களோட செயல்பாடுகளை பொறுத்துதான்
இல்ல சார், அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்காங்கிறதான் கேள்வி. திமுக அதை தான் கேட்கறாங்க, இதுல என்ன நியாயம் இருக்குன்னு கேக்குறாங்க.
சார். இல்ல சார், நான் என்ன சொல்றது, நியாயம் அநியாயம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சார்.
ம் அப்ப அரசியல் பண்றீங்க அவ்வளவுதான்.
கேள்வி கேட்டா இல்ல இல்ல அரசியல் கிடையாது சார். அரசியல் வந்தாலே இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும், அதை எதிர்கொண்டுதான் ஆகணும். எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி. இன்னைக்கு தலைவர் vijay அவர்களே அவருக்கும் நிறைய விமர்சனம் வரும்போது எதிர்கொண்டு தான் ஆகணும். இது அரசியல்ல வந்து இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கடந்துதான் போ அரசியல் பண்ணணும்
இல்ல சார், நம்ம கரெக்ட். நீங்க அரசியல் விமர்சனம் இது அப்ப இது வந்து அரசியலா தான் நான் ஒரு விமர்சனம் வைக்கிறேன், என்கிட்ட டேட்டா கிடையாது, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ், நான் அதை ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை.
சார். டேட்டா டேட்டா கிடையாதுன்னு கிடையாது சார்.
ம்
அதான் சொல்றேனே, இப்ப நீங்க இங்க போய் சந்திச்சிருக்கிறது இந்த மூணு ஆண்டுகள் நீங்க தொடர்ச்சியா போயிருந்தீங்கன்னா இந்த இந்த விவாதமே எழப்போறதே கிடையாதுன்ற.
சார், தொடர்ச்சியா நிதியமைச்சர் போறாரு சார், முதலமைச்சர் கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காரு, மத்திய அரசு மூணு ஆண்டுகளா எதுவுமே கொடுக்கல. நாலாவது வருஷம் சரி நானே வரேன், நானே வந்து கேட்கறேன்னு முதல்வர் போறாரு.
இல்ல சார்,
இதுக்கு நீங்க பாராட்டாம விமர்சிக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல சார், இல்ல இல்ல நாங்க வந்து பாராட்டம். இப்ப நான் சொன்னேனே, தமிழ்நாடு சார்ந்த ஒரு போனது நல்ல விஷயம் தான். நான் முதல்லயே நான் சொல்லிட்டேன், அதுல வந்து நம்ம மாற்று கருத்தே இல்லை.
ஓகே.
விமர்சனம் வந்து காரணம்னா உங்களோட சமீபத்த தமிழகத்தோட செயல்பாடுகள், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றாதது. ஸோ மத்திய அரசு வந்து இங்க வந்து முன்னாடி வீக் எவ்வளவு வீச்சுல வந்து திமுக வந்து போராட்டம் பார்த்தோம். ஒண்ணும் இல்ல, திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதே பிரச்சனைகளை வந்து ஒண்ணுமே கிடையாது சார். இன்னைக்கு ஆயிரம் நாட்களா ஆயிரம் நாட்களை கடந்தும் பரந்தூர்ல விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதே மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, மாநில அரசாங்கம் தான் அந்த இடத்த தேர்வு பண்ணாங்க, நாங்க வந்து ஸ்கீம் மட்டும் தான் நாங்க கொடுத்துருக்கோம். சோ பல்வேறு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் மடம் மாத்துறதுக்காக இவங்க வந்து போயிருக்காங்கன்னு சொல்றதுல இதுல ஒண்ணும் தவறு கிடையாது
இல்ல சார், நீங்க அது விமர்சிக்கலாம், நீங்க அது இப்போ இப்போதைக்கு இது நடக்கலாம், எல்லாம் ஓகே. இதே ரெய்டோட முடிச்சு போடுறீங்க,
சார். அரசியல் அப்படிதான் சார் பேசுவாங்க, அவதான் பேசிதான் ஆகணும், அப்படிதான் பேச.
அப்ப அது ஒரு அரசியல் விமர்சனம், அவ்வளவுதானா?
அரசியல் விமர்சனம் கிடையாது. இங்க வந்து சார், இங்க வந்து புகை இல்லாம வந்து நெருப்பு இல்லாம ஒண்ணும் புகையாது. இங்க பிரச்சனைகள் இருக்கு, அதான் வந்து சுட்டி காட்டுறாரு.
ம்
நீங்க இல்லைன்றதை களத்துல ப்ரூவ் பண்ணுங்க. இப்ப கூட நாங்க என்ன சொல்றோம்னா, களத்துல ப்ரூவ் பண்ணுங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுங்க. அனகாபுத்தூர்ல வந்து அந்த மக்கள் மழையில வந்து கிடக்குறாங்க, வீடுகள் இடிச்சிருக்காங்க, கோர்ட்டு உத்தரவுன்னு நீங்க ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்கிறீங்க. அதே பெரிய நிறுவனங்கள் வேலை நடந்து கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எளிய மக்களுக்கான அரசியல் நீங்க முன்னெடுக்கும் போது நாங்களே பாராட்டுறோம் சார், நல்ல முதல்வர், தமிழகம் வந்து நல்லா இருக்குன்னு நாங்களே வந்து சொல்றோம்.
ம்
விமர்சனங்கள் வரும்போது அதை ஏத்துக்கிட்டு தான் சார்.
இல்ல சார், இப்ப என்னன்னா நீங்க போற போக்குல நீங்க வந்து ரெய்டை டீல் பண்றதுக்காக தான் போனீங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வச்சுட்டா முதலமைச்சர் வந்து அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கணுமா?
இல்ல சார், முதலமைச்சர்னு கிடையாது சார், யாரா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா கேள்வி கேட்கும்போது அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அதை சொல்றேனே, திரு vijay அவர்கள் மட்டும் கேட்கல, எல்லாரும் கேட்கறாங்க. கூட்டணி கட்சிகள் இருக்கவங்க தவிர மீதி எல்லாருமே முதல்வர் நோக்கி இந்த கேள்வி கணைகள் வைக்கும் போது இதை வந்து அவர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
இல்ல சார், கரெக்ட். அவரு அவங்க திமுக தரப்புல இருந்தும் பதில் விமர்சனம் வைக்கிறாங்க, பதில் கேள்விகள் வைக்கிறாங்க, எல்லாம் ஓகே. ஆனா இது வெறும் ஒரு பொலிட்டிக்கல் விமர்சனம் தானா? ஏன்னா அப்ப அதுக்கு நீங்க ஒரு அரசியல் விமர்சனம்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு நாம இவ்வளவு ஆர்குமெண்டே தேவையில்ல. ஆனா நீங்க அது என்ன சொல்றீங்கன்னா, அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை அடமானம் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்காத பாஜக அரசு, மறைமுக கூட்டணி, இப்படி பல லேயர் அடுக்குறீங்கல்ல, அங்கதான் சிக்கல் வருது.
இல்ல சார், அதெல்லாம் வரும் சார், அதெல்லாம் வந்து எதிர்கொண்டு தான் சார் ஆகணும். இன்னும் பாருங்க, இன்னும் போக போக இன்னும் அரசியல் களம் சூடாதான் ஆகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி சர்ச்சைகளும் சரி, இந்த மாதிரி பேச்சுகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். இது திரு vijay அவர்கள் மட்டும்தான் சொல்றாங்க, அரசியல் களமே இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. ஸோ அதை வந்து இவங்க தவிர்க்கணும், இல்லை வந்து பண்ணணும்னா தொடர்ச்சியா பாஜகவுக்கு அழுத்தம் கொடுத்து கொடுக்க வேண்டிய நிதிகளும் சரி, மக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் சரி, தமிழகத்தின் நலனும் சரி கேட்டு வாங்கும் போது இந்த வீரியம் குறையும்
ம் இல்ல சார், இப்போ முதலமைச்சர் பேசும்போது கூட நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அவ பிரதமர் என்ன சொன்னாருன்னா அவன் என்ன தரமாட்டானா சொல்லுவாரு, தரேன்னு தான் சொல்றாங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்களேன்னு ஒரு விரக்தியை தான் வெளிப்படுத்துறாரு. தொடர்ச்சியான ஒரு அழுத்தம், நானே நேரடியா வந்து பேசுறேன் போதும் மத்திய அரசு நிதி கொடுக்காத போது உங்க அழுத்தம் மத்திய அரசு நோக்கி விமர்சிக்காம அவ்வளவு முதல்வர் பட்டியல் போடுறாரு, நான் என்னெல்லாம் கேட்டு வந்தேன்னு சொல்லி பட்டியல் போடுறாரு. இவ்வளவு முதல்வர் கேட்கிறாரே, நீ எதுவுமே கொடுக்க மாட்டேயா அப்படின்னு மத்திய அரசு நோக்கி கேள்வி கேட்காம போனவரை நோக்கி கேள்வி கேட்கறது எப்படி சரியா இருக்கும்?
சார். இது அரசியல்ல நடக்கும் சார். இது இதை வந்து நம்ம வந்து தவிர்த்து தான் நம்ம வந்து களமாடணும்.
இல்ல சார், இதுல என்ன நீங்க அப்படி நீங்க அரசியல நடக்கும்னு சொன்னா அப்ப இந்த விமர்சனத்துக்கு பின்னாடி என்ன தார்மீகம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப பொத்தாம் பொதுவா இபிஎஸ் சொன்ன அறிக்கை காப்பி பேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
இல்ல இல்ல அப் அப்படிலாம் இங்க எதுவுமே கிடையாது சார்.
ம்
அரசியல் களத்துல சொல்றேன்னா இது வந்து எதிர்வினைன்னு தான் சொல்றேன். இவங்க வந்து எப்போ வந்து இவரை வந்து திரு vijay அவர்கள் வந்து அரசியல்ல வரும்போது எவ்வளவு கேள்விகள் கேட்டாங்களோ இன்னைக்கு அவர் திருப்பி அதை கேள்வி கேட்கிறார். அது மக்கள் அவங்க வந்து தனிப்பட்ட முறையில கேட்டாங்க. திரு vijay அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்தாங்க.
ம்
ஆனா இவர் வந்து என்னன்னா ஒரு அரசு சார்ந்து இவர் போனாலும் ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க போலன்னு சொல்லிட்டு அரசியல் சார்ந்து தான் கேட்கிறாரு. தனிப்பட்ட முறையில இது காழ்ப்புணர்ச்சியோ இது வந்து அரசியல் இதுவோ வந்து இல்ல இல்ல நிச்சயமா நிச்சயமா
ம் இல்ல, இது காழ்ப்புணர்ச்சி மாதிரிதான் இருக்கு. நேரடியா திமுக மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி தான் வெளிப்பட்டு இருக்கு அந்த அறிக்கையில.
இல்ல இல்ல நிச்சயமா கிடையாது. எல்லாரும் கேட்கிற மாதிரி இவரும் கேட்டிருக்காரு.
ம்
எல்லாரும் கேட்டது இங்க பெருசா தெரியல, திரு vijay அவர்கள் கேள்வி கேட்டது இங்க பெருசா தெரியல
சார், என்னன்னா இபிஎஸ் அவர்களும் அறிக்கை கொடுத்திருக்காரு சார். நீங்க கிட்டத்தட்ட உங்க அறிக்கை மாதிரிதான் அவரும் கடுமையான அறிக்கை கொடுத்திருக்காரு. அவங்க திமுகக்கு எதிராக ஒரு ஒரு திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கடுமையான அரசியலை செய்யறாங்க, அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது அரசியல் ரீதியான விமர்சனமா தான் பார்க்கப்படுது. ஆனா இப்ப vijay நீங்க வந்து நாங்க கன்ஸ்ட்ரக்டிவா கொடுப்போம், யாரையும் விமர்சிக்க மாட்டோம், நாங்க வந்து அவதூறு பரப்ப மாட்டோம், இப்படி எல்லாம் பேசி நாங்க வந்து ஆரோக்கியமான அரசியலை நோக்கி நாங்க நகர்றோம்னு விஜயே பேசுறாரு. அப்படி இருக்கும்போது நேத்து vijay கொடுத்த அறிக்கையில அவதூறு இல்லாம வேற என்ன இருக்குது?
சார். இதுல அவதூறே இல்லை சார். இதுல எங்கேயுமே அவர் தப்பா தவறா ஒரு வார்த்தை கூட அவர் கண்ணியமா வந்து பேசியிருக்காரு.
தமிழ்நாட்டை அடகுமானம் வைக்க போயிருக்காருன்றாங்க. எங்க அது? அதுக்கான என்ன அதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
இல்ல சார், நான் சொல்றேன் தொடர்ச்சியா இப்ப ஒண்ணும் இல்லை, இவங்க சொன்ன ஏதாவது ஒண்ணும் இல்லை சார். ஃபர்ஸ்ட் சொன்னாங்க நீட்டை வந்து நாங்க வந்து ஆஹ் ஒழிப்போம், நீட்டை வந்து அந்த சூட்சுமம் எங்களுக்கு தெரியும் சொல்ல. இன்னைக்கு நீட்ல இருபத்தி மூணு குழந்தைகள் வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மக்கள் பக்கம் நாங்க நிற்போம், மக்களோட எல்லா பிரச்சனையும் சரி. அவங்க கொடுத்த வாக்குறுதியில பெருவாரியா வந்து நிறைவேற்றல. நாங்க சொல்ல, திமுக கட்சியில இருக்கிற ஆஹ் நிறைய பேர் வந்து இங்க வந்து போறாங்க. திரு வேல்முருகன் அவர்களே வந்து நிறைய வந்து சொல்றாரு, நாங்க கேட்கறது எதுவுமே பண்ணி தர மாட்டாங்க, நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை கவனம் செலுத்தணும் தான் சொல்லணுமே கண்டி நம்ம வந்து வேற வந்து அரசியல் ரீதியாவும் அவங்கள வந்து குறை சொல்லணுன்றது எதுவுமே கிடையாது. இது ஏன்னா இது எல்லாமே மக்கள் சார்ந்த பிரச்சனை தான். ஸோ அதனால கொஞ்சம் அதீதமான வார்த்தையா கூட அது இருக்கலாம். பட் பட் ஆனா அவரோட சொன்ன வார்த்தைகள் வந்து கரெக்டான வே தான் நான் பார்க்குறேன்.
ம் இல்ல அதுல அறிக்கையில நீங்க அவர் அறிக்கையில விமர்சனம் வைக்கிறது ஒரு தலைவர் விமர்சனம், பட் ஃபேக்சுவல் மிஸ்டேக் இல்லாம அறிக்கை கொடுக்கணும்ல. அது ரொம்ப குறைஞ்ச ஒரு தலைவர்கிட்ட இருந்து வரும்போது குறைஞ்சபட்சம் அதை கவனிச்சு கொடுக்கணும்ல. அதுல பாஜக முதல்வர்களே பாஜக அல்லாத முதல்வர்களே புறக்கணிச்சாங்க போது ஆல்ரெடி அவங்க எல்லாம் கலந்துருக்காங்கல்ல சார். இப்ப நான் சொன்ன மாதிரி பட்டியெல்லாம் கலந்துருக்கும் போது ஒரு அறிக்கையை ஃபேக்சுவல், அது இன்னைக்கு அது ட்ரோல் ஆகுது. இன்னைக்கு திமுகவினர் அதை எடுத்து அவ்வளவு விமர்சிக்கிறாங்க. அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாற அளவுக்கு தான் இருக்கா விஜயோட அறிக்கை?
இல்லை சார், இது இப்போ என்னன்னா யார் எது சொன்னாலும் இங்க வந்து ட்ரோல் பண்ண மாட்டாங்க, பெருசா அதை கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம்
ஆனா திரு vijay அவர்கள் எது பண்ணாலும் இங்க வந்து அது செய்தியாகுது, விவாதமாகுது. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் அவர் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பலமா பாக்குறோம். ஏன்னா இப்ப இது எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னதை கூட பெருசா வந்து கேட்கல. இன்னைக்கு நான் இது பேசுறது இது மூணாவது ஊடகம் இது. ஸோ தொடர்ச்சியா ஊடகங்கள் வந்து இந்த கேள்விகள் ஏன் கேட்கறாங்கன்னா, ஸோ அவர் மேல வந்து ஒரு ஒரு பிம்பம் இருக்கு, பொறுப்புணர்ச்சி இருக்குன்னு நான் பாக்குறோம். இதை வந்து நிச்சயமா திரு vijay அவர்களுக்கும் பொறுப்புணர்ச்சி இருக்கு, தாவேகாவுக்கும் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது திமுகவும் சரி இதை வந்து அவங்களோட நிலைப்பாடை வந்து மாத்திக்கணுன்றதான் இதை வந்து என்னோட என்ன அளவுல கேட்டீங்கன்னா அதிமுகவும் சரி திமுகவும் சரி மக்களுக்கான இயக்கமா மாறும்போது இந்த கேள்வி கணைகள் கொஞ்சம் குறையும் தான் பார்க்கணும்.
ம் இல்ல சார், இப்போ இந்த நீங்க சொல்ற மாதிரி பல முக்கியமான விஷயங்களை அதுல vijay தொட்டு தான் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டு நலன்களை பத்தி நீங்க பேசல. எங்க நாங்க வந்து எங்க கொள்கை எதிரி பாஜக டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியான அந்த விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா பாருங்க யாரு மறைமுக கூட்டணி அப்படிங்கிறது இப்பதான் தெரிஞ்சிருக்கா விஜய்க்கு. நம்மள பாஜகவோட அசோசியேட் பண்ணி பேசிட்டே இருக்காங்க, அதுக்கு நாம ஒரு விளக்கம் கொடுக்கணுங்கிறத இப்பதான் vijay உணர்ந்திருக்காரா?
இல்ல, ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காரு, கொள்கை எதிரி வந்து அவங்களோட எங்களுக்கு கூட்டணி இல்லை, அரசியல் எதிரியோட எங்களுக்கு கூட்டணி இல்லை.
ம்
அதே மாதிரி இவங்க தான் அவங்களோட இணக்கமானது அவர் இப்போ சொல்லல, ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு.
ம்
அந்த நீங்க சொன்ன அந்த மீனிங் கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாசிசம்னா நீங்க வந்து பாயாசமான்னு சொன்னது கூட இந்த மீனிங்ல தான் அவர் வந்து சொன்னாரு.
என்ன பாயாசமா?
கண்டி மத்தியில இருக்கணும் மாநிலத்தோட நீங்க எப்பவுமே ஒரு வேவ் லென்த்ல இருக்கீங்க, அரசியல்ல வந்து இருக்கணும் நிச்சயமா வந்து மத்தியில வந்து கூட்டாட்சி, மாநிலத்துல வந்து சுயாட்சின்றது நிச்சயமா வந்து இருக்கணும், அது ஆரோக்கியமானதா இருக்கும்.
ம் ம்
ஆனா என்னன்னா மக்கள் சார்ந்த பிரச்சனைகளோ இப்போ ஒரு காவிரி இஷ்யூ இந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ வரும்போது இவங்க வந்து போறதில்லைன்றது பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப மக்கள் பிரச்சனையை வந்து இவங்க பேசுனாங்கன்னா நமக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்கள்ல யாரும் வந்து கேள்விக்கு பதில் அதை சொல்றேனே. இப்போ வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அது சார்ந்து இவங்க வந்து டெல்லிக்கு வந்து போகலாம். இப்ப நாற்பது கூட்டணி கட்சிகளோட சேர்த்து நாற்பது எம்பிக்கள் இருக்காங்க.
இல்ல சார், ஆ
பெருசா வந்து இப்ப பேசுறதே கிடையாது.
ம்
நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும் சரி, தமிழ்நாட்டுக்கு நிதி தராதா இருக்கட்டும் சரி, இப்போ ஒண்ணும் இல்லை, இதுக்கே பாத்தீங்கன்னா நம்ம மெட்ரோக்கே வந்து பெருசா வந்து நிதி கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்கு.
கரெக்ட். இந்த நீங்க சொல்ற இந்த பட்டியலை தான் முதல்வர் கொடுத்திருக்காரு. நிதி ஆயோக்ல ஐம்பது சதவீத மாநிலங்களுக்கு தர வேண்டிய ஷேரை ஒழுங்கா கொடுங்க, நீங்க உங்களுக்கு வர வருவாயில ஐம்பது பர்சன்ட் மாநிலங்களுக்கு ஒதுக்குங்க, மெட்ரோக்கு நிதி கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நீங்க ஜிஎஸ்டியோட நிலுவைத் தொகை வர வேண்டியிருக்கு அந்த நிதி கொடுங்கன்னு ம இதெல்லாம் மக்கள் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல கொடுத்தா நல்லது, இப்ப அது பேசியிருந்தா நல்லது. என்ன சொல்றோம் நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்றோம்னா, இவங்க இந்த மாதிரி இணக்கமா இணக்கமா ஒரு காலத்துல வந்து இருந்தாங்கன்னா, அதை சொல்றேன், அரசு திட்டங்கள் வாங்குறதுக்காக உண்மையிலே உளமாற வந்து முதல்வர் பேசியிருந்தா உண்மையிலே ஒரு ஒரு குடிமகனா நான் அதை வந்து வரவேற்கிறோம்.
இல்ல அந்த சந்தேகத்துக்கு சார் கரெக்ட் இல்ல சார், இது ஒரு அரசியல் விமர்சனம் அப்படின்ற ஒரு பார்வையில எடுத்து நான் இதை எடுத்துக்கணுமா? இல்ல vijay சொல்றதுக்கு என்ன பிரைம் ஆஃபீஸ்? முதல்வர் ஒரு பட்டியலை கொடுத்துட்டாரு, நான் என்னெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டாரு, நீங்க ஈடியோட லிங்க் பண்றீங்க, தமிழ்நாட்டை அடமான வைக்க போயிருக்கேன்னு சொல்றீங்க, உங்க டீலிங்கை முடிக்க போயிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்னு திமுக கேக்குறாங்கல்ல. நாங்க என்ன போனதுக்கான ஆதாரத்தை கொடுத்துட்டோம், ஏன்னா கோர்ட்ல தடை இருக்கு, அதை மீறி நாங்க பேச போறதுக்கு ஒண்ணும் கிடையாது. நீங்க இவ்வளவு இவ்வளவு பேசுறீங்கல்ல, என்ன ஆதாரம்னு கேக்குறாங்கல்ல, அது ஒரு திமுகவினர் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல.
இல்ல சார், இப்போ ரெண்டு பேர் யாரோ தம்பின்னு சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாது யாருன்னு.
ம்
அவங்க வந்து ஒரு வெளிநாடு தப்பி வந்து போறாங்க. அப்ப என்ன பண்ணாங்க? ஒரு மத்திய அரசாங்கத்தோட சப்போர்ட் இல்லாம உங்களால வந்து நீங்க தப்பிச்சு போக முடியுமா?
ம்
முதல் கேள்வி இருக்கு இல்லைங்களா, நியாயமான கேள்வி. இதை வந்து நான் வந்து ஆஹ் அரசியல் கேள்வியா நான் கேட்கல, மிகுதியா வந்து கேட்கல. ஒரு சாதாரண மனிதனே, இப்ப நான் இங்க இருந்து ஒரு செக் போஸ்ட்டை கடந்து நான் ஒரு மாவட்டம் தாண்டி மாவட்டம் போனனாலே என் மேல வழக்கு இருக்குன்னா, மாவட்டம் தாண்டி மாவட்டம் போனனாலே என்னை வந்து ப- பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ரெண்டு பேரும் ஜெட் பிளைட் எடுத்து வந்து போயிருக்காங்க, தனி விமானத்துல வந்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது மத்திய அரசோட இணக்கம் இல்லாம, இல்ல அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாம, அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாம இதெல்லாம் நடக்குமான்ற கேள்விகள் எல்லாமே இது இடியாப்ப சிக்கல் இதுக்குள்ள இருக்கு. இதுக்கு விளக்கம் தர வேண்டிய திமுக அரசாங்கம் தான்.
ம்
சோ அதனால இதெல்லாம் அவங்க தவிர்க்கும் பட்சத்தில் நேர்மையா அவங்க யாரு, அவங்க என்னன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மக்கள் மன்றத்துல ப்ரூவ் பண்ணும்போது இந்த கேள்விகள்லாம் வந்து எழாது.
ம்
சோ இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. சோ அதை வந்து அவங்க வந்து தவிர்க்கும்.
இல்ல இப்போ பிரதமர் இவர் போயிட்டு வந்து ரெய்டெல்லாம் நடந்து முடிஞ்சு தடையெல்லாம் வந்துருச்சு. இப்போ முதல்வர் போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு போயிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் vijay கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது இல்ல, இந்த தாமதத்தை தான் முக்கியமான சில பத்திரிகையாளர்கள் விமர்சிக்கிறாங்க. vijay இன்னும் களத்துக்கே வரல, vijay இன்னும் இன்னும் வேகமா இருக்கணுங்கிற ஒரு விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க.
சார், நான் என்ன கேக்குறேன்னா, திரு vijay அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே இன்னைக்கு மக்கள் பிரச்சனைகளுக்கு வர்றதே இல்லை.
ம்
எந்த தொகுதியிலும் சரி எம்எல்ஏக்கள் வந்து மக்கள் பிரச்சனைகளை வந்து பாக்குறது இல்ல. மழை வெள்ளங்கள்ல கூட பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து வடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே வராங்க, வர்றதே கிடையாது. பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு சார் நாட்டுல. சோ அதெல்லாம் நம்ம நோக்கி கேள்வி கேட்காம அரசியலுக்கு ஒருத்தர் வருன்றாரு வராருன்னு சொன்ன அந்த ஒரே ஒரு பாவத்துக்காக அவரை நம்ம வந்து இவ்வளவு கேள்விகள் வந்து கேட்கக்கூடாது. நீங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு.
சார் அவரு ம்
டிலே வந்து இருக்காது, நிச்சயமா சொல்றோம். டிலே வந்து இதுக்கப்புறம் வந்து இருக்காது, துரிதமா வந்து செயல்படுவாங்க தவெக தரப்புல இருந்து.
ம் சரி, இப்ப இந்த அறிக்கையோட முழு பின்னணி திமுக விமர்சிக்க மாட்டாரு, அதிமுக விமர்சிக்க மாட்டாரு, நேரடியா இஷ்யூக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாருங்கிறதுக்கு ஒரு பதில் தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல இது பதில் கிடையாது. உண்மையான அரசியல் கேள்வி. ஒரு அரசியல் தலைவரா அவர் வந்து நியாயமான முறையில ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஒரு அரசியல் விமர்சனம் வச்சிருக்காரு.
அரசியல் விமர்சனம் கிடையாது சார், இது நியாயமா கேட்டிருக்காரு. அவர் ஆழ் மனதுல இருந்து கேட்டதா தான் நம்புறேன். ஏன்னா வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு உறவு இருக்குன்னு சொன்னது இது வந்து சும்மா மேம்போக்கா நம்ம வந்து கடந்து போக முடியாது
ம். சார், அப்படி ஒரு உறவு இருந்தா திமுகவுக்கு அது எவ்வளவு பெரிய சிக்கலா அரசியல் ரீதியா உருவாக்கும்னு விஜய்க்கு தெரியாதா சார்? உங்களுக்கு தெரியாதா சார்? திமுக பாஜக அரசியல் ரீதியா உறவு இருந்தா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரா? அவரு அவங்களோட கூட்டணியில இருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சா அவர் திமுக எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணுவாரு? அப்ப அந்த நுட்பம் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு விஜய்க்கு தெரியாதா? ஏன்னா திமுக அவ்வளவு பெரிய நெருக்கடி இல்ல அது.
சார். நல்லா தெரிஞ்சுங்க, தமிழக அரசியல்ல திமுக அண்ணா திமுக வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க கிட்ட நீங்க வந்து பாடம் கத்துக்கணும். அவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன தேவையோ எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதனாலதான் இந்த இரு திராவிட கட்சிகள் வந்து இங்க மாறி மாறி ஆட்சியில இருக்காங்க. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாருமே இங்க நுழைய முடியாத காரணம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து பண்ணுவாங்க. இப்ப புதிதா ஒரு சக்தி வரும்போது ஒண்ணும் இல்லை, நீங்க இன்னும் கூடிய விரைவில் பாருங்க, அண்ணா திமுகவே வந்து திரு vijay அவர்கள் வந்து பயங்கரமா விமர்சிக்கிற காலமெல்லாம் வரும். இப்போ சைலண்டா இருந்தாலும் விமர்சிப்பாங்க. ஏன் விமர்சிப்பாங்கன்னா ஒரு சக்தி, புதிய சக்தி உள்ள வரும்போது யாரும் இங்க விட மாட்டாங்க. சோ அப்படிதான் இதை நம்ம எடுத்துக்கணும் வண்டி. ஏன்னா இப்போ இது எடப்பாடி அவர்கள் பேசுனதை பெருசா நம்ம எடுத்துக்கல, திரு vijay அவர்கள் பேசுனது இவ்வளவு தூரம் அரசியல் வருதுன்னா இது முழுக்க முழுக்க அரசியல்.
இல்ல சார், எடப்பாடி பேசுறதுனா அவரு திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய பிரதான நோக்கமா இருக்கு, அதனால அவங்க பேசுறாங்க. பிளஸ் அவர் அரசியல் ரீதியான விமர்சனங்கிறத அவங்க வெளிப்படையா சொல்லிட்டு தான் அந்த இதை பண்றாங்க, பாருங்க இதெல்லாம் போறாருன்னு. ஆனா vijay வைக்கும் போது அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்களோட, ஏன்னா அவர் பாஜகவோட கூட்டணி சேர போறாரு, என்டிஏவோட வர போறாரு, இப்படி பல விஷயங்கள் இதுக்குள்ள ஓடிட்டு இருக்கும் போது அப்பதான் இந்த விமர்சனம் வந்து இன்னும் கூர்மை பெறுது. ஒருவேளை இது விமர்சனமா இல்லாம அவதூறா இருக்கும் அப்படின்னு.
சமீபத்தில் நடந்த கட்சி கூட்டத்திலே அவர் வந்து சொன்னார்னா, ஒண்ணு தவெக, இன்னொன்னு வந்து திமுகன்னு சொன்னார். அவர் ஏற்கனவே சொன்னார். இங்க வந்து ஆஹ் இப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, தவெக வந்து எதிர்கட்சியா செல வந்து செயல்படுதுன்றதா நீங்க வந்து இதை எடுத்துக்கணும்.
ம் ஓகே
இவ்வளவு வீரியமா ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா, சோ ஒரு ஆஹ் வந்து எதிர்கட்சி ஸ்தானத்துல இருந்து அவர் கேட்கிறாருன்றதான் நம்ம வந்து எடுத்துக்கணும்.
ம் ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி.